Welcome to studio news. திறக்கமே யார் பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் முக்கியமாக வந்து சொல்லப்படுது. அது என்ன நடக்க போகுதுன்னா, மாவட்ட செயலாளர்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதுக்கு யாருமே எதிர்ப்பு கொடுக்கக்கூடாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரனை இணைக்கணுன்ற மாதிரி பேச்சுக்கே வரக்கூடாது. பாஜகவை கூட்டணின்னு சொல்லிட்டு பேசக்கூடாது. இந்த மூணு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்போட இருக்கார். அது மட்டும் கிடையாது, மீறியும் பேசுகிறவங்க கட்சிக்கு வேணாம், நீங்கள் கட்சியை விட்டு போயிருங்கன்ற மாதிரி தான். அது பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், சிவி சண்முகட்டாக இருக்கும், அவங்களுக்கு இதுதான் கதின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த அப்படியே மறைமுகமாக வந்து எச்சரிக்கை வைக்கிறாரு. பட் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். ஏன்னா வந்து செயற்குழு உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து சிவி சண்முகம், எஸ்பி வேலுமணி தரப்பு பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருக்காங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்தீங்கன்னா பதவி காலம் காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி இவங்க ஆதரவோடு தான் எடப்பாடி பழனிசாமி போச்சுட ஆனார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சீனியர்களே ஓரம் கட்ட பார்த்துட்டாரு. சம காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாருமே அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமியை திடீர்னு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் மரியாதை, ஜெயலலிதாவை எப்படி மதிச்சோமோ அதே மாதிரி மதிக்கணும்னா அது முடிக்கவே முடியாது. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகிட்டார். எல்லா பதவியும் பார்த்தீங்கன்னா அவருக்கு விரைவில் கிடச்சிச்சு. அம்மா இருக்கும்போது, அம்மா பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முதலமைச்சர் இருப்பார், நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை மனுவில் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் தான் போட்டிருக்காரு. இப்போ எல்லாருமே ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க எஸ்பி வேலுமணி போய் வந்து ஓபிஎஸ் பேசியிருக்காரு, நீங்கள் எந்த பதவியும் கேட்கலன்னா உங்களை சேர்த்துக்கிறோம்ன்ற நான் சொல்கிற மாதிரி. ஆனால் ஓபிஎஸ் எதை பதிலுமே சொல்ல. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அணியில் இருக்க எஸ்பி வேலுமணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் ஆகிட்டார். ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்கின தப்பு, சில தப்புகளை பண்ணிட்டோம். இதே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சரிசமமான ஓரளவுக்கு பலம் இருந்திருந்தா, இல்லை சில விஷயங்களை சுதாரிச்சிருந்தா அவரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அசைக்க முடியாத ஒரு புள்ளியாக தான் மாறியிருப்பார். இப்பயும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்குது. சசிகலாவுக்கு அந்த அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவுமே சொல்ல முடியாது. ஏன்னா சசிகலா எந்த ஒரு மாநாடுமே நடத்தலை. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாடு கும்பலை கூட்டி காமிச்சார். சிவி சண்முகம் போன்ற சீனியர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவரை நீக்க வேணாங்க, அது பிரச்சனையில தான் முடியுன்ற மாதிரி. அது சொல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு ஆலோசனை சொல்லி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது கேபி முனுசாமி. கேபி முனுசாமி, ஜெயக்குமார், உதயகுமார் இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் நிறைய சீனியர்கள் மனசு மாறிட்டாங்க. இப்போ ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் போயிட்டாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் காமராஜ், விஜயபாஸ்கர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் போயிட்டாங்க. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி, ஓஎஸ் மணியன் இவங்கெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தர்றது வந்து ரைட்டா? அதே குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா கடுமையாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த 10.5% இதை ஒதுக்கிது, இதனால பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் வலு இழந்துருவார், தென் மாவட்டங்கள் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலையில் இருக்க சில பேர் பார்த்திங்கன்னா யோசிக்கவே இல்லை. ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கிற மாதிரி, அதாவது ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும்னு சொல்கிற மாதிரி வந்து பாயிண்ட் நல்லது, அது ஓபிஎஸ்க்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தாதே, முன்னாள் அமைச்சர்கள் ஆர்பி உதயகுமார், செல்லூர் இவங்களும் தானே பாதிப்பு சந்திப்பாங்க. அது துளி கூட பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசிக்கவே இல்லை. அதன் விளைவு தான் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இப்போ இந்த எம்பி எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய மோசமான தோல்வி. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அவரை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, அது சூழ்ச்சியானதான் நீக்கப்பட்டான்னு சொல்லிட்டு மக்கள் உணர்ந்த அப்புறம் மிகப்பெரிய லெவலில் அதிமுக சேர்ந்தவங்களே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ 2026க்கு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ராஜேந்திர பாலாஜி உட்பட எல்லாருமே தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஓபிஎஸ்ஸை நீக்கிறாளா இல்லை ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இப்போ இந்த கட்சியை விட்டு நீக்கினால தோட்டு தானே குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 2021ஆச்சு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒன்று இணைஞ்சிருந்தோம், ஜெயித்தோம். எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க ஓபிஎஸ் நம்ம ஜெயிக்கல அப்படின்ற மாதிரி. பட் இந்த எம்பி எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது உணர்த்தி காமிச்சிட்டு, ஏன்னா வந்து எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி, நீண்ட ஒரு போராட்டத்துக்கு பிறகு ஓபிஎஸோட செல்வாக்கு தெரிஞ்சு, தென் மாவட்டங்களில் அதிக செல்வாக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த முக்குலத்தோர் சமுதாயம் ஓட்டு முழுசாகவே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தான் வந்திருக்கு. அப்போ அவங்களோட சப்போர்ட் அடர்த்தியாக இந்த தென் மாவட்டங்களுக்குள்ளே இருக்காங்க. குறிப்பிட்டு இந்த மதுரை இந்த பக்கம் நிறையா இருக்காங்க, சிவகங்கை இந்த பக்கம்லாம், ராமநாதபுரம், பரமக்குடி. அப்போ இந்த பக்கம் இருக்குன்னா அந்த ஓட்டெல்லாம் கிடைக்குமான்றது சந்தேகம்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. எடப்பாடி அணியை சேர்ந்த யார் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க களமிறக்கி விட்டாலும் வேஸ்ட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா அம்மா அடையாளம் காமிச்சிட்டு விட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட கட்சியில் பார்த்திங்கன்னா அந்த விஷயம் எடுபாடுற டீம் எல்லா நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி விலைக்கு வாங்கினாலும் இந்த பொதுமக்கள் வந்து அந்த முக்குலத்தோர் மக்களெல்லாம் யாருமே விலைக்கு வாங்க முடியாது. இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா இப்போ உதயகுமார் அந்த ஒரு சில நபர்கள் போவாங்க. பட்டு அவங்க தென் மாவட்டங்க, அவரும் முக்குலத்தோர் தான். அதனால் பார்த்திங்கன்னா மொத்த கண்ட்ரோலும் அவர்கிட்ட தான் போகணுன்னா போகாது. அவரை பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா எதிர்கட்சி துணைத் தலைவராக உட்கார வச்சு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸோட இடத்த வந்து கொடுத்தாரு. பட் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அவரால் தாக்கு பிடிக்க முடியல, டம்மி ஓபிஎஸ்களை இறக்கி விட்டார். பட் அதன் விளைவு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்குது. அந்த டம்மி ஓபிஎஸ்களை இறக்கி விட்டு நம்மளுக்கு தெரியும் உதயகுமார் தான் பல்ப் வாங்கினார். 2026 பார்த்திங்கன்னா அந்த சமுதாய மக்களை பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கு ஓட்டு போடுவாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இப்போ எடப்பாடி அணியில் இருக்கனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாரும் தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் எடப்பாடி அணியில் இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து குறுக்கோடியில் வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. ஆனால் உதயகுமார் தான் குறுக்கோழியில் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அவர் வந்து ஓபிஎஸ் தோக்கடிக்கணும்னா எம்பி எலெக்ஷனில் உதயகுமாரே நின்றுருக்கணும், ராமநாதபுரத்தில் நின்று ஓபிஎஸ்ஸை தோக்கடிச்சிருக்கணும். அதை விட்டு 10 ஓபிஎஸ்ஸை டம்மி ஓபிஎஸ்ஸில் வந்து களம் இருக்கிறது. அப்போ அந்த மக்கள் பார்த்திங்கன்னா நினைப்பாங்க இது சூழ்ச்சி செய்கிறாங்க, இங்கிட்டு இருக்க 108 சமுதாய மக்கள் பார்த்திங்கன்னா இந்த 10.5% இட ஒதுக்கீடுனால பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்படைவாங்க. ஆனால் ஓபிஎஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லலை, இப்போ வேண்டாம், இப்போ கொடுத்தா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அப்படி இது கொடுக்காம இருந்திருந்தா மேபி ஆளுங்கட்சியாக வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கொடுக்க சொல்லியிருக்கு ஓபிஎஸ், அதை தான் முன்னிறுத்துறாரு, கொடுக்க வேணாம்னு சொல்லலை. ஆனால் இப்போ திடீர்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வன்னியர்களுக்கோ பார்த்திங்கன்னா பெரிய லெவல் வந்து கை கொடுக்கான்னு எடப்பாடி பழனிசாமி தெரியும். எடப்பாடியோட நோக்கம் என்ன? தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸை டம்மி ஆக்கணும், அதே மாதிரி வட மாவட்டங்களையும் கொங்கு மண்டலம் ஜெயிச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம ஒரு எண்ணத்தில் இருந்தார். பட் அது நடக்கவே இல்லை, கனவாகவே போச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா போக போக பாமகவே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த செயற்குழு கூட்டம் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விலைகளை ஏற்படுத்தும்னா, எடப்பாடி பழனிசாமியை செக் வைக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா விலைகளை ஏற்படுத்துன்றாங்க. அவர் பொதுச்செயலன்னு சொல்கிறாங்கன்னா நான் யாரை வேணால் நீக்குவேன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ இது விளைவு என்ன ஆகும்னா, பொதுச்செயலர் யார் தேர்ந்தெடுக்க அந்த நிர்வாகிகள், அந்த நிர்வாகிகள் எல்லாமே போர்க்குடி தூக்குனா எடப்பாடியோட பொதுச்செயலாளர் பதவி பார்த்திங்கன்னா ஏற்கனவே அது ஊஞ்சலில் தான் இருக்குது. பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாதான்ற ஒரு சந்தேகத்தில் இருக்க போது, வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி நேரடியாக முன்னாள் அமைச்சர்கிட்ட மோதுனா அவரோட பொதுச்செயலாளர் பதவி காலின்ற அளவுக்கு தான் இப்போ வழக்கு இருக்குது. ஸோ அந்த வழக்கு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இப்போ முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி முள் மேல் தவம்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா நிற்கிறாரு. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஆதரவு வட்டம் இல்லை, சும்மா அந்த சேலம் இளங்கோன் இவங்கள வச்சுட்டுலாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கட்சியை கைப்பற்ற முடியுன்றதை யோசிக்க கூட முடியாது. இப்போ சேலம் இளங்கோனையும் பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கும் முக்கியத்துவம் இல்லை அப்படின்ற மாதிரி விஷயம் பார்த்திங்கன்னா வெளியேட்டு தான் இருக்குது. எடப்பாடியோட மகன் பார்த்திங்கன்னா மிதுன், இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. டெண்டர்லாம் அவர் தான் எடுக்கிறாரு, இந்த கவர்மெண்ட் டெண்டர்லாம் நிறைய எடுத்திருக்காரு அப்படின்ற மேஜரான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்க தங்க தமிழ்ச்செல்வன் கூட வந்து ரீசெண்டாக வச்சுருந்தார். ஸோ ஓபிஎஸ் அப்படின்னா இணைப்பா இது எடப்பாடி இல்லை இணைச்சு தான் ஆகணும். அவர் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்க வாய்ப்பு இல்லை. டிடி தினகரன் சசிகலாவும் சந்தேகம் தான்ற மாதிரி தான் தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.